தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் நடத்தும் ஒருங்கிணைந்த குடிமைப்பணிகள் தேர்வு நான்கு குரூப் நான்கு சர்வீசஸ் நேரடி நியமனத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அறிவிக்கை நாள் ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பத்தினை சமர்ப்பிக்க கடைசி நாள் மே இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிற்பகல் பதினொன்று ஐம்பத்தொன்பது மணி வரை. விண்ணப்ப திருத்தச் சாளர காலம் மே இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. தேர்வு நடைபெறும் நாள் மற்றும் நேரம் ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை ஒன்பது முப்பது மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை.
இவ்வறிக்கையில் விண்ணப்பத் திருத்தச் சாளரம், பதவி விருப்பத் தெரிவு, தேர்வுக்கு தடை செய்யப்பட்ட பொருட்கள் தொடர்பான விபரங்கள், எச்சரிக்கைகள் ஆகியவை விவரிக்கப்பட்டுள்ளன. விண்ணப்பதாரர்கள் அதனை கவனமுடன் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். குரூப் நான்கு பதவிகளை பொறுத்தவரை கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், பிணையமற்றது மற்றும் பிணையமுள்ளது, இளநிலை வருவாய் ஆய்வாளர், இளநிலை செயல் பணியாளர், இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், நிலை மூன்று நேர்முக எழுத்தர், உதவியாளர், கள உதவியாளர், வன காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர், வனக்காவலர் பழங்குடி இளைஞர் போன்ற பணிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. மொத்தமாக மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. வயது வரம்பை பொறுத்தவரை ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஆதிதிராவிடர், ஆதிதிராவிடர், அருந்ததியர் பட்டியல் பழங்குடியினர், மிகவும் பிற்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்பட்ட வகுப்பினர், இஸ்லாமியர் அல்லாதோர், பிற்பட்ட வகுப்பினர், இஸ்லாமியர் ஆகிய வகுப்பைச் சாராதோருக்கு குறைந்தபட்ச வயது பதினெட்டு ஆகவும் வயது தளர்வுகள் உட்பட அதிகபட்ச வயது ஐம்பது ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பிற்பட்ட வகுப்பினர், இஸ்லாமியர் அல்லாதோர், பிற்பட்ட வகுப்பினர், இஸ்லாமியர், மிகவும் பிற்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், ஆதிதிராவிடர், ஆதிதிராவிடர், அருந்ததியர் பட்டியல் பழங்குடியினர் ஆகியோருக்கு குறைந்தபட்ச வயது பதினெட்டு ஆகவும் வயது தளர்வுகள் உட்பட அதிகபட்ச வயது ஐம்பத்தைந்து ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கல்வித்தகுதியை பொறுத்தவரை குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சியும் அதிகபட்சமாக பட்டப்படிப்பும் பெற்றிருக்க வேண்டும். சில பதவிகளுக்கு தொழில்நுட்ப கல்விக்கான சான்றிதழும் கூடுதலாக பெற்றிருக்க வேண்டும். வனக்காப்பாளர்கள், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர்கள், வனக்காவலர், வனக்காவலர் பழங்குடியின இளைஞர் ஆகிய பதவிகளுக்கு தேர்வர்கள் குறைந்தபட்ச உடற்தகுதிகளை கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். இந்த அறிவிக்கை தொடர்பான கூடுதல் விவரங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து இதுபோன்ற வீடியோக்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை காமெண்ட் செய்ய மறவாதீர்கள்.